பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா நாளை 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம் என்றழைக்கப்படும் மகா தீபம் நடைபெறவுள்ளது. 10 நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் போது காலை மற்றும் இரவு பஞ்சமூர்த்திகள் மாட வீதியுலா நடைபெறும். இதில் சுவாமிகளுக்கு மேல் கட்டப்படும் திருக்குடைகளை ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த அருணாச்சலா ஆன்மீக சேவா சங்கத்தின் சார்பில் அண்ணாமலையார் கோவிலுக்கு காணிக்கையாக அளிப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் 20ஆம் வருடமாக சுமார் 2,60,000 ரூபாய் மதிப்பில் 14 திருக்குடைகளை அருணாச்சலா ஆன்மீக சேவா சங்கத்தின் சார்பில் வழங்கினர். அண்ணாமலையார் கோவிலில் இந்த திருக்குடைகளுக்கு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று பின்னர் திருக்குடைகள் செண்டை மேளம், நாதஸ்வரம், ஆடல் பாடலுடன் ராஜகோபுரம் முன்பாக ஊர்வலமாக கிளம்பி மாடவீதிகளில் வலம் வந்தது. இந்த ஊர்வலத்தில் சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் வேடமணிந்து பக்தர்கள் மேளதாளத்திற்கு ஏற்ப ஆடல் பாடலுடன் மாடவீதியில் வலம் வந்தனர். இதில் சிவன் மற்றும் பார்வதி வேடமணிந்து சிவபூமியில் சிவன் சிவத்தாண்டவத்தினை ஆடியது அனைவரையும் கவர்ந்திழுத்தது. பின்னர் திருக்குடைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு திருக்குடைகளை அண்ணாமலையார் கோவிலில் ஒப்படைத்தனர்.